கடந்த 2021ஆம் ஆண்டு சென்னை ராமாபுரத்தில் உள்ள கலசத்தம்மன் கோவிலுக்கு செல்லும் பொதுப்பாதையை ஆக்கிரமித்து மண்டபம் கட்டியுள்ளதாக கூறி அறப்போர் இயக்கம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சென்னை மாநகராட்சி ஆணையர், அப்பகுதி வட்டாட்சியர், கோவில் நிர்வாகத்தினர் அடங்கிய குழுவை அமைத்து ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. பொது நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதை கோவில் நிர்வாகம் ஒப்புக்கொண்டாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டி ஆக்கிரமிப்பை அகற்ற அதிகாரிகள் மறுத்துவிட்டதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஆக்கிரமிப்புகளை அகற்ற விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதுவரை ஆக்கிரமிப்பை அகற்ற முன்வராத நிலையில் இது தொடர்பாக தற்போது அறப்போர் இயக்கம் முதல்வர் ஸ்டாலினின் டேபிளுக்கு புகார் ஒன்றை அளித்துள்ளது. ராமாபுரத்தில் ரூபாய் 100 கோடி மதிப்பிலான ராமாபுரம் அரசு வருவாய் நிலத்தை மீட்கவும், நடந்து வரும் கட்டுமான ஆக்கிரமிப்புகளை தடுக்கவும், 11 மீட்டர் சாலையை 2.9 மீட்டராக சுருக்கிய ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து சாலையை மீட்கவும் அறப்போர் இயக்கம் நேற்றைய தினம் முதல்வர், தலைமைச் செயலர், வருவாய்த்துறை செயலர், மாவட்ட ஆட்சியர் என பலருக்கு புகார் கொடுத்துள்ளது. ராமாபுரம் கலசத்தம்மன் கோவில் அரசு வருவாய் நிலத்தில் சர்வே எண் 71இல் 1.5 சென்ட் நிலம் ஆக்கிரமிப்பில் சிறிதாக பல ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளது. ஆனால் அந்த சிறிய கோவிலின் குழு என்று சொல்லிக் கொள்பவர்கள் 5 ஏக்கர் அரசு நிலத்தை முழுவதும் கோவிலின் சொத்து என்று பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்து அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அறப்போர் இயக்கம் தொடர்ந்து போராடி சொத்து அரசுடையதுதான் என்று உயர்நீதிமன்றம் வரை ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. அதில் அரசு வருவாய்த்துறை மின்சார வாரியம் துணை மின் நிலையத்திற்கு கொடுத்தது போக மீதம் 2.6 ஏக்கர் அரசு வருவாய்த்துறை பெயரில் உள்ளது. ஆனால் கடந்த 12 ஆண்டுகளாக கோவில் குழு என்ற பெயரிலே திமுக லோக்கல் கவுன்சிலர்கள் செல்வக்குமார் மற்றும் ராஜு, பாமக குமார் மற்றும் பலர் அரசு வருவாய் நிலத்தை அபகரிக்க சாலையை மடக்கி ஆக்கிரமித்து 11 மீட்டர் சாலையை 2.9 மீட்டராக சுருக்கி உள்ளனர். ஒரு ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம் கூட செல்ல முடியாதபடி சாலையில் இரும்பு தடுப்பு போட்டுள்ளனர். தொடர்ந்து கோவிலை விரிவுபடுத்துகிறோம் என்ற பெயரில் 2.6 ஏக்கர் அரசு வருவாய் நிலங்களை மேலும் மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றனர். தற்பொழுது கோவிலின் முன்பகுதியில் தளம் போடும் வேலையில் இறங்கியுள்ளனர். இதை தடுத்து நிறுத்தி அரசு வருவாய் நிலத்தை அரசு உடனடியாக மீட்க வேண்டும் என்று அறப்போர் இயக்கம் முதல்வர், தலைமைச் செயலர், வருவாய்த்துறை செயலர், மாவட்ட ஆட்சியர் என பலருக்கு புகார் கொடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளது. அதேபோல் புகைப்படம் 2 வெளியிட்டு 2013ஆம் ஆண்டு கூகுள் மேப் மூலம் 2.6 ஏக்கர் நில சிகப்பு எல்லை கொண்டு காட்டியுள்ளது. 2013இல் கோவில் ஒரு சிறிய கட்டுமானமாக மட்டும் உள்ளதையும் காட்டியுள்ளது. அதன் முன்பகுதியில் சாலை அகலமாக இருப்பதையும் கருப்பு செவ்வகம் மூலம் காட்டியுள்ளோம். ஆனால் கடந்த 12 ஆண்டுகளாக இந்த அரசு நிலத்தின் பல்வேறு பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வருகிறது.
2013 காலியாக இருந்த கோவில் முன்பகுதி சாலை எப்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கட்டுமானம் செய்யப்பட்டு வருகிறது என்றும் சாலை எப்படி சுருக்கப்பட்டு உள்ளது என்பதையும் மற்றொரு புகைப்படத்தை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. 12 ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கும் பிரச்சனையை கண்டு முதல்வர் ஸ்டாலின் மௌனமாக இருப்பது ஏன் என்றும் ஆக்கிரமிப்புகளை கவுன்சிலர்கள் செய்து வருவதாக முதல்வர் குடும்பத்திற்கு இது ஷாக்கை கொடுத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.